Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நில அளவைகள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து ஒரு FMBயோ இல்லை வந்து பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது புல வரைபடம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி FMBலாம் பார்க்குறப்போ அதில் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான யூனிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஹெக்டேரில் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஏர்ஸில் கொடுத்துருப்பாங்க, இல்லை cent, square feet, square metre அப்படி இந்த மாதிரி நிறையா வந்து யூனிட்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போது அதை வந்து நமக்கு தெரிஞ்சாதான் வந்து நமக்கு எவ்வளோ லேண்ட் ஏரியா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியும். ஸோ பத்திரத்தில் ஒரு மாதிரி இருக்கும், FMB மேப்பில் வந்து ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கில் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, எப்படி வந்து யூனிட் கன்வர்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெக்டேர் அப்படின்னு சொல்கிறது தான். ஒரு ஹெக்டேர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது என்னென்னா 100 ஏர்ஸ் சேர்ந்தது தான் வந்து ஒரு ஹெக்டேர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது நமக்கு வந்து 100 ஹெக்டேர், அப்போ வந்து ஒரு ஹெக்டேர் சென்ட் அப்படின்னா 100 ஹெக்டேர் சென்ட் அப்படிங்கிறப்போ 247 சென்ட்டு. அப்போது நம்ம இதில் FMBயில் ஒரு ஹெக்டேர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அது வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 247 சென்ட்டு வந்து இருக்கும். அப்போது 247 சென்ட் அப்படிங்கிறப்போ ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லணும் அப்படின்னா 247 கூட நமக்கு ஒரு சென்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 435.6 ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகேங்களா? அப்போது இன்ட்டு 247 போட்டிங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னா ஒரு ஹெக்டேர்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிறதில் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மாற்றி கண்டுபிடிக்கணும். இப்போ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்கொயர் மீட்டருக்கு கூட என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து அதே ஒரு ஏர் அப்படின்னு இருக்குது அப்படின்னா ஒரு ஏர், அதாவது ARE அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏர் அப்படிங்கிறது 2.47 சென்ட். ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து இந்த FMBயில் 5, அதாவது 0 ஹெக்டேர் 5.5 ஏர் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ 0 ஹெக்டேர், ஹெக்டேருக்கு வந்து ஹெக் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ 0 ஹெக்டேர் 5.5 ஏர் அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 5.5ஓட 2.47 வந்து மல்டிபிள் பண்ணிங்கன்னா வரக்கூடியதான் வந்து சென்ட்டில். ஓகேங்களா? இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ 4 இருந்ததுன்னா 4 இன்ட்டு 2.17, அப்போ ஒரு ஏர் இருந்ததுன்னா 2.47 சென்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஏர் அப்படிங்கிற டைமென்ஷன் இருந்ததுன்னா 2.47 சென்ட்டு.
ஓகேங்களா? ஸோ 2.5 சென்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி 2.47 சென்ட் வந்து வரும். ஸோ இது வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒன்று. நம்ம வந்து இந்த FMB read பண்ணுறப்போ வந்து கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நிறைய விஷயம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கொயர் மீட்டரில் கொடுத்துருப்பாங்க, அடுத்தது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து அங்குலம் அப்படிங்கிறது ஒரு அங்குலம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அங்குலம் அப்படிங்கிறது வந்து என்ன, ஒரு இன்ச்சை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு அங்குலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 12 அங்குலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 12 இன்ச்சு. இதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு அடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 12 இன்ச்சு சேர்ந்தது வந்து ஒரு அடி. அடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு மனை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனை அப்படின்னா 2400 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது 5.5 சென்ட். ஸோ 2400 ஸ்கொயர் ஃபீட் இல்லை 5.5 சென்ட். அப்போது அதே மாதிரி ஒரு சென்ட் அப்படிங்கிறது என்னென்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா 435.6 ஸ்கொயர் ஃபீட், அதாவது சதுர அடி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஒரு ஏக்கர். ஸோ ஏக்கர் கணக்கில் பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் ஏக்கரில் வச்சுருப்பாங்க. ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது வந்து 100 சென்ட் சேர்ந்து தான் வந்து ஒரு ஏக்கர். ஓகேவா? அப்போது நமக்கு வந்து இது ஹெக்டேரில் ஒரு ஹெக்டேரில் சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஹெக்டேர் ஸ்கொயர் மீட்டர் அப்படிங்கிறது 10,000 ஸ்கொயர் மீட்டர். அதாவது இப்போது ஒரு ஹெக்டேர் நம்ம ஏர் வந்து சென்ட்டில் சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி. இப்போ இதே ஒரு ஹெக்டேர் ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னா நமக்கு வந்து 10,000 ஸ்கொயர் மீட்டர் ஆகும். அப்போது அதே மாதிரி ஒரு ஹெக்டேர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா 1,07,637 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆகுது. அப்போ இது வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஹெக்டேர் ஸ்கொயர் ஃபீட்டெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. மெயினாக வந்து ஒரு ஹெக்டேர் சென்ட் வந்து கூட அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஹெக்டேர் ஏர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே ஏரில் தான் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சதுரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ஸ்கொயர் ஃபீட்டை தான் வந்து ஒரு சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது 4 சதுர வீடு அப்படின்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிறதுக்கு கணக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து FMBO இல்லை பத்திரத்தையோ ரீட் பண்ணுறப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபீட்டு மீட்டர்லாம் மாற்றணும் அப்படின்னா இப்போ ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 3.28 ஃபீட்டு வந்து வரும். அப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னா 1 இன்ட்டு 1ன்னு அர்த்தம். அப்போ இங்கே 3.28 இன்ட்டு 3.28 அப்படின்னு மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து 3.28 இன்ட்டு 3.28 போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு கிடைக்கும்.
ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா நில அளவைகளை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி டாக்குமெண்ட்டில் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் டிஃபியேஷன்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட் ரீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.